பொருட்பால் அறிவுடைமை அதிகாரம் நாற்பத்தி மூன்று குரல் ஒன்று அறிவு அட்டம் காக்கும் கருவி செருவார்க்கும் உள் அளிக்கல் ஆகா அரண் பொருள் நாம் நல்லவராக எதிரிகளிடமிருந்து நம்மை பாதுகாத்து வெற்றி பெற்று வாழ நமக்கு அறிவு தேவை எனவே அறிவு நம்மை பாதுகாக்கின்ற மிக அரணாகும் குரல் இரண்டு சென்ற இடத்தால் செலவிடா தீதொறி நன்றின்பால் உயிப்பது அறிவு நமது மனம் விரும்பும் இடமெல்லாம் செல்லவிடாமல் கட்டுப்படுத்தி தீய வழியில் செல்வதை தடுத்து நல்ல வழியில் நம்மை செல்ல அனுமதிப்பது அறிவாகும் மூன்று எப்பொருள் யார் யார்வாய் கேட்பினும் அப்பொருள் மெப்பொருள் காண்பது அறிவு எங்கள் நண்பரோ அல்லது எதிரியோ அல்லது ஒரு சிறிய பிள்ளையாக இருந்தாலும் அவர்கள் எதை சொன்னாலும் அதை நம்புவதற்கு முன்பு அதன் உண்மையான பொருளை ஆராய்ந்து அறிதலே சிறந்த அறிவாகும் குரல் நான்கு எண் பொருளவாக சொல்லி தான் பிறர்வாய் நுண்பொருள் காண்பது அறிவு அதன் பொருள் அறிவு என்பது மற்றவர்களுக்கு எளிதில் புரியும் விதத்திலே விஷயங்களை விளக்கும் திறனும் மற்றும் மற்றவர்களிடமிருந்து அவர்கள் கற்றுக்கொண்டவற்றை ஆராயும் திறனும் ஆகும் குரல் எண் ஐந்து உலகம் தழியது ஒட்பம் மலர்தலும் கூம்பலும் இல்லது அறிவு அதன் பொருள் நல்லொழுக்கம் நல்லறிவு மற்றும் அனுபவம் உள்ளவர்களின் நட்பை பெற்று அதை அப்படியே மாறாமல் வைத்திருப்பதே ஆகும் அதாவது அந்த நட்பை முதலிலே பெரிதுபடுத்தாமலும் பின்னர் அதை குறைத்து கொள்ளாமலும் வைத்திருத்தலே அறிவுடையார் ார் எவ்வது உறைவது உலகம் உலகத்தோடு அவ்வது உறைவது அறிவு இதன் பொருள் உயர்ந்தோர் வழிகாட்டலில் உலகில் உள்ளோர் எவ்வாறு வாழ்கின்றார்களோ அதே போல நாமும் அந்த உயர்ந்தோரை பின்பற்றி வாழ வேண்டும் குறள் குரல் ஏழு அறிவுடையார் ஆவது அறிவார் அறிவிலார் அகுது அறிகலாதவர் அதன் பொருள் புத்திசாலித்தனமான நபர்கள் தாம் பெற்ற அனுபவங்களால் அறிவால் தமது எதிர்காலத்தை ஊகித்து அறிந்து கொண்டு அதற்கேற்ற வகையிலே தமது வாழ்க்கையை பலமாக அமைத்துக் கொள்வார்கள் ஆனால் அறிவற்றவர்கள் பின் விளைவுகளை கருத்தில் கொள்ளாமல் மனம் போன போக்கிலே வாழ்வதனால் தமது பலமான வாழ்வை இழக்க நேரிடும் குறள் எண் எட்டு அஞ்சுவது அஞ்சாமை பேதைமை அஞ்சுவது அஞ்சல் அறிவார் தொழில் இதன் பொருள் அஞ்ச வேண்டியதற்கு பயப்படுதல் அறிவுடையார் செயல் அஞ்ச வேண்டியதற்கு பயப்படாமல் இருத்தல் அறிவற்றவர்களின் செயலாகும் குரல் எதிரதா காக்கும் அறிவினாட்கு இல்லை அதிர வருவதோர் நோய் இதன் பொருள் தமக்கு வரப்போவதை முன்னதாகவே ஊகித்து அறிந்து அதற்கேற்றபடி வாழ்ந்து தம்மை கொள்ளவல்ல அறிவுடையவர்களுக்கே திடுக்கெடும்படியான துன்பம் எதுவும் வராது மீறி வந்துவிட்டாலும் அதனை தைரியத்துடன் சமாளித்துக் கொள்வார்கள் எண் அறிவுடையார் எல்லாம் உடையர் அறிவிலார் என்னுடையரேனும் இள இதன் பொருள் அறிவுடையவர்கள் தம் அறிவின் துணை கொண்டு மன நிறைவாக மகிழ்வாக வாழ்வார்கள் ஆனால் அறிவில்லாதவர்களோ தம்மிடம் எல்லா செல்வங்கள் நிறைந்திருந்தாலும் திருப்தி அடையும் மனம் இல்லாததால் ஒன்றும் இல்லாதவர் போல் மன நிம்மதி இல்லாமல் துன்பமாகவே தமது வாழ்நாளை கழிப்பார்கள் நன்றி வணக்கம்